வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதிகாலையில் கோர விபத்து, பாடசாலை மாணவர்கள் உட்பட மூவர் பலி, பலர் படுகாயம். பலவீனமாக உள்ள ரணிலின் இருதயம் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், வைத்தியர் ஆலோசனை. ஊழல் ஆடம்பர அரசியல் கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி, தகுதி தராதரம் பாராது கடும் தண்டனை, ஜனாதிபதி அதிரடி. அரசு அதிகாரிகள் நேர்மையாக செயல்பட தவறினால் விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும், பிரதி அமைச்சர் எச்சரிக்கை. சாரதி உரிமம் பெற வருவோருக்கு புதிய நடைமுறை. முத்தையன்கட்டு குடும்பஸ்தரின் மரணம், நான்கு இராணுவத்தினருக்கும் பிணை. ராஜித தொடர்ந்தும் தலைமறைவு, சொத்துக்களை பறிமுதல் செய்ய உத்தரவிடக் கோரி மனு தாக்கல். சம்பூரில் ஸ்கேன் ஆராய்ச்சிக்கான மதிப்பீடு கையளிப்பு. மோட்டார் சைக்கிளில் சென்றவரை அடித்துக் கொன்ற கடற்படை சிப்பாய்.
குருநாகல் குளியாப்பட்டி நிலப்புல பாலத்திற்கு அருகில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் இரண்டு பாடசாலை மாணவர்கள் உட்பட மூவர் உயிரிழந்துள்ளனர்.
பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வாகனமும் டிப்பர் வாகனமும் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். வாகன சாரதியும் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் காயமடைந்த மேலும் பதிமூன்று மாணவர்கள் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை குளியாப்பட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக இருதய அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்த வேண்டும் என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷன் பெல்லன தெரிவித்துள்ளார்.
அறுவை சிகிச்சையை தேசிய வைத்தியசாலையில் செய்வதற்காக காத்திருப்பு பட்டியலில் இருக்க வேண்டும் என்றும், அவ்வாறு முடியாவிடின் தனியார் வைத்தியசாலைக்கு சென்று அதை செய்யும் வாய்ப்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வைத்தியர் மேலும் தெரிவிக்கையில், அவரது இதயத்தில் சில சிக்கல்கள் உள்ளன. விரைவில் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தினால் நல்லது. பிணை வழங்கப்பட்டதால் அறுவை சிகிச்சைக்காக அவர் விரும்பும் வைத்தியசாலைக்கு செல்லலாம். தேசிய வைத்தியசாலையில் காத்திருப்பு பட்டியல் சில நேரங்களில் சுமார் மூன்று ஆண்டுகளாகும். எனவே அவர் தனது சொந்த செலவில் விரும்பும் வைத்தியசாலையில் அதை விரைவாக செய்ய முடியும். தற்போது அவருக்கு கரோனரி தமனிகளில் அடைப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவருக்கு நீரிழப்பும் உள்ளது. அந்த நிலை படிப்படியாக சரி செய்யப்பட்டு வருகிறது. அந்த நேரத்தில் அவரது இருதயம் பலவீனமாக இருப்பதை கண்டறிய முடிந்தது. அதை இயல்பு நிலைக்கு கொண்டுவர அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும் என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அரசுக்கு சொந்தமான அனைத்து குடியிருப்புகளையும் அரசாங்கம் திரும்பப் பெறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடு பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் போது முன்னாள் தலைவர்களுக்கு ஆடம்பர அரச குடியிருப்புகளை வழங்குவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் அவர் மேலும் கூறினார். நேற்று பிற்பகல் அலரி மாளிகையில் நடைபெற்ற தேசிய பிக்கு தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் புதிய சட்டம் செப்டம்பரில் நிறைவேற்றப்பட்டவுடன் பொதுச்சொத்தை கொள்ளையிட்டு வீணாக்கும் அரசியல் கலாச்சாரம் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என்றும் அதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் ஒருபோதும் பின்வாங்கப்படாது எனவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் சட்டம் அனைத்து குடிமக்கள் மீதும் சமமாக அமல்படுத்தப்படும். ஊழல் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டவர்கள் அவர்களின் பதவி அல்லது செல்வாக்கு எதுவாக இருந்தாலும் கடுமையான தண்டனையை எதிர்கொள்வார்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
அரசு அதிகாரிகள் நேர்மையாக செயல்பட தவறினால் அதன் விளைவுகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
தமது தலைமையில் இடம்பெற்ற மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிராகவும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அதிகாரிகளுக்கு எதிராகவும் அது நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் மாவட்ட ரீதியான குழுக்கள் அமைக்கப்பட்டு மக்களின் காணிகள் விடுவிக்கப்படும் என உறுதி அளிக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
சாரதி உரிமம் பெற வருவோருக்கு மருத்துவ சான்றிதழ்களை வழங்குவதற்கான இணைய முறையை அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு இதனை தெரிவித்துள்ளார். சாரதி உரிமம் பெற வருவோருக்கு அச்சிடப்பட்ட மருத்துவ சான்றிதழ்களை வழங்கும் நுகேகொடையின் மருத்துவ நிறுவனத்தில் ஏராளமான முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதனையடுத்தே இணைய முறை அறிமுகப்படுத்தப்படுவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போது நுகேகொடையில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனம் சாரதி உரிமத்திற்கு விண்ணப்பிப்போருக்கு அச்சிடப்பட்ட மருத்துவ சான்றிதழ்களை வழங்குகிறது. இந்த செயல்முறை வெளிப்படைத்தன்மை இல்லாதது மற்றும் முறைகேடுகளுக்கு வழிவகுத்தது என்பது தெரிய வந்துள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சாரதி உரிமம் காலாவதியாகும் போது அதை புதுப்பிக்க மக்கள் வேரஹெரவிற்கு செல்ல வேண்டும். இது சிரமத்தை ஏற்படுத்துகிறது. கைரேகைகளை வழங்குவதற்கே அவர்கள் நேரில் வர வேண்டியுள்ளது. எனினும் அடுத்த ஒரு மாதத்திற்குள் இந்த முறைமை மாற்றப்பட்டு வேரஹெரவிற்கு செல்லாமல் சாரதி உரிமத்தை புதுப்பிக்கும் முறை நடைமுறைப்படுத்தப்படும் என்று பிரதி அமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு முத்தியன்கட்டு குடும்பஸ்தரின் மரணம் தொடர்பான வழக்குடன் தொடர்புடைய நான்கு இராணுவத்தினருக்கும் இன்றைய தினம் பிணை வழங்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் மர்மமான முறையில் குளக்கரையில் சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தரின் மரணம் தொடர்பில் ஒட்டி சுட்டான் போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கானது நேற்று முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றில் வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றின் நீதிபதி எம் எச் மக்ரூஸ் தலைமையில் எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது சட்டத்தரணி கங்காதரன் தலைமையிலான நான்கு சட்டத்தரணிகள் அவர்கள் உயிரிழந்த பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்காக நியாயங்களை முன்வைத்திருந்தனர். தொடர்ந்து இராணுவத்தினருக்கான பிணை கோரிக்கை இராணுவ தரப்பு சட்டத்தரணியால் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் கடும் நிபந்தனைகளின் பின்னர் குறித்த நான்கு இராணுவத்தினரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். ஒவ்வொரு இராணுவத்தினருக்கும் தலா மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியிலான இரண்டு சரீர பிணை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான வழக்கு விசாரணை எதிர்வரும் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திகதியிடப்பட்டுள்ளது.
கைது செய்யப்படுவதை தவிர்த்து வரும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய உத்தரவிடக் கோரி கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்றத்தில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது.
கொழும்பு தலைமை நீதவானிடம் நேற்று குறித்த மனுவை தாக்கல் செய்த கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு ராஜித சேனாரத்னவின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட ரூபாய் முப்பது மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய கோரியுள்ளது. இதன்படி குறித்த மனு நேற்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்த சமர்ப்பிப்புகளை தொடர்ந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் ராஜித சேனாரத்னவை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்தது. இந்த நிலையில் அவர் தலைமறைவாகியுள்ளதுடன் அவரது தொலைபேசி இணைப்புகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் அவர் வேண்டுமென்றே கைது செய்வதை தவிர்த்து வருவதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது.
சம்பூரில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட காணியில் மேலும் மனித எச்சங்கள் இருக்கின்றனவா என்பதை ஆராய்வதற்காக ஸ்கான் ஆராய்ச்சிக்கான மதிப்பீடு கையளிக்கப்பட்டுள்ளது.
சம்பூரில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பான வழக்கானது நேற்று மூதூர் நீதிமன்ற நீதவான் தஸ்னீம் பவுசான் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. சம்பூர் பிரதேசத்தில் மனித எச்சங்கள் இருக்கின்றனவா என்பதை தொல்பொருள் திணைக்களத்திடமுள்ள ஸ்கேன் இயந்திரம் மூலம் மேலும் ஆராய்ச்சிக்கான உத்தேச செலவு மதிப்பீடு தொல்பொருள் திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, சம்பூர் போலீசார், காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் ஆகியவற்றின் கையொப்பத்துடன் மூதூர் நீதவான் நீதிமன்றில் சம்பூர் போலீசாரினால் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த உத்தேச செலவு மதிப்பீடு மூதூர் நீதிமன்றத்தின் கட்டளையுடன் மாகாண மேல் நீதிமன்றத்திற்கு அனுப்பப்படவுள்ளது. அதே நேரத்தில் மாகாண நீதிமன்றத்தின் அனுமதியுடன் மேலதிக நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது.
மாத்தளை மகுலு கஸ்வவ போலீஸ் பிரிவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளார்.
ஒருவர் தாக்கப்பட்டு கடத்தப்பட்டதாக மகுலு கஸ்வெவ போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் தொடங்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடத்தப்பட்ட நபர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது மற்றொரு நபர் வீதியை மறித்து நிறுத்தி அவரை தாக்கி கொலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேவஹூவ பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதான நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக இருபத்தி ஆறு வயதான கடற்படை சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்தவருடன் நீண்ட காலமாக நிலவிய தகராறு அதிகரித்து சந்தேக நபர் இந்த கொலையை செய்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. சடலம் தம்புள்ளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டதுடன் மகுலு கஸ்வெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.